வணக்கம் நண்பர்களே, welcome to Arima Media. முப்பத்து ஆறு வருடத்துக்கு பின் ஏ சான்றிதழ் பெற்ற ரஜினி படம் கூலி. இக்கும் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினி நடிப்பில் உருவாகியுள்ள கூலி படத்திற்கு தணிக்கை குழு ஏ சான்றிதழ் வழங்கியுள்ளதாக படக்குழு அறிவித்துள்ளது. முப்பத்து ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு ரஜினி நடிக்கும் படத்துக்கு ஏ சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. இந்த படத்தில் ஆமீர்கான், நாகார்ஜுனா, சத்யராஜ், ஸ்ருதிஹாசன், சௌபின் ஷாயிர், உபேந்திரா உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். அனிருத் இசையமைத்துள்ளார். சன் பிக்சர்ஸ் நிறுவனம் படத்தை தயாரித்துள்ளது. இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழா சென்னையில் உள்ள நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற்றது. அனிருத் இசையில் உருவான படத்தின் முதல் பாடலான சிக்கிடு பாடல், அடுத்து வெளியான மோனிகா பாடல் பட்டி தொட்டி எங்கும் ஹிட் அடித்தது. குறிப்பாக பூஜா ஹெக்டேவின் நடனம் ரசிகர்களிடையே வரவேற்பை பெற்றது. பவர் ஹவுஸ் பாடலும் மாஸ் லிஸ்டில் இடம்பெற்றது. படத்தில் சண்டை காட்சிகள் அதிகமாக இருப்பதால் இந்த சான்றிதழ் வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. படத்தில் அதிரடி ஆக்ஷன் காட்சிகளுக்கு பஞ்சம் இருக்காது என்பதால் ரசிகர்கள் உற்சாகமடைந்துள்ளனர். கிட்டத்தட்ட முப்பத்து ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு ரஜினி நடித்த படத்துக்கு ஏ சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. ரஜினி நடிப்பில் எண்பதுகளில் வெளியான புதுக்கவிதை, ரங்கா, நான் சிகப்பு மனிதன், ஊர்காவலன் படங்களுக்கு ஏ சான்றிதழ் வழங்கப்பட்டது. கடைசியாக ரஜினி நடிப்பில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதாம் ஆண்டு வெளியான சிவா படத்துக்கு ஏ சான்றிதழ் வழங்கப்பட்டது. அதற்கு பின் யூ சான்றிதழ் கிடைத்திருந்தாலும் முழுக்க ஏ சான்றிதழ் ரஜினி படத்துக்கு கிடைக்கவில்லை என்றே தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன் அடிப்படையில் முப்பத்து ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு ரஜினி படத்துக்கு ஏ சான்றிதழ் கிடைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.